Hello friends, Duster car வந்து வரப்போகுது வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து அஃபிஷியலாக டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ரெனால்ட் வந்து டஸ்டர் காரை வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணுறாங்க. அந்த கார் பற்றின டீட்டெயில், அதே மாதிரி டாட்டா வந்து அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய ஒரு எஸ்யூவி காரை இந்தியாவில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அடுத்த வருஷம் இந்த லான்ச் வந்து நடக்கும். அந்த கார் வந்து ஹுண்டாய் மற்றும் மாருதி காருக்கு கண்டிப்பாக பெரிய ஒரு டஃப்பை வந்து ஏற்படுத்தும். அந்த மாதிரி ஒரு ப்ரைஸில் தான் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்தது ஹோண்டா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் எலக்ட்ரிக் காரை இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்தியாவிலே ப்ரொடக்ஷன் பண்ணி தான் அந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த கார் பற்றின டீட்டெயில். ஃபைனலாக இந்த ஒரு டாடா காரை தாண்டி mahindra காருக்கு அஞ்சு மடங்கு அதிகமான வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. சேல்ஸ் ரிப்போர்ட் வந்து அப்படி தான் வந்து காட்டுது. அது எந்த ரெண்டு கார்கள், அந்த ரெண்டு கார் பற்றின கம்பேரிசன், இதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா ரெனால்ட் நிறுவனம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவில் வந்து டஸ்டர் காரை வந்து விற்பனை கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அஃபிஷியலாக இந்த காருடைய ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டாப் பண்ணாங்க. நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் டஸ்டர் கார் இல்லை அப்படின்னாலுமே கூட துருக்கி, சவுத் ஆஃப்ரிக்கா இந்த மாதிரி மார்க்கெட்டில் தொடர்ந்து வந்து டஸ்டர் கார் இருந்துட்டு தான் இருக்குது. அதேமாதிரி டேசியா பிராண்டில் தொடர்ந்து டஸ்டர் காரை விற்பனை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டஸ்டரை வந்து கொண்டு வர போகிறாங்க. டஸ்டரை பேஸ் பண்ணி நிசானில் வந்து டெக்டன் அப்படிங்கிற ஒரு காரையுமே விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அப்போ வந்து ரெண்டு கார்கள் இந்தியாவில் அடுத்த வருஷம் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போ இந்த டஸ்டர் பற்றி சொல்லணும் அப்படின்னா பாக்ஸி டிசைனில் நல்லா போல்டாக இருக்கிற மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து கிரில் செட்டப்பும் நல்லா போல்டாக இருக்குது. அதில் ரெனால்ட் அப்படிங்கிற அவங்களுடைய பிராண்ட் நேம் வந்து டீட்டெயிலாக பெருசாக தெரிகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எல்இடி ஹெட்லைட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரெண்டு பேரா வர மாதிரி வந்து வருது. அதில் ஒய் ஷேப்பில் நமக்கு வந்து டிஆர்எல் செட்டப் வந்து வருது. பம்பர் வந்து நல்லா சங்கியாக இருக்கிற மாதிரி வந்து கொடுக்குறாங்க. சில்வர் ஸ்கிட் பிளேட் வந்து வருது. அதேமாதிரி ஃபாக் லேம்ப் வந்து ரவுண்ட் ஷேப்பில் சின்னதாக வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி வீல் ஆர்ச் வந்து பெரிய வீல் ஆர்ச் வந்து கொடுத்துருக்காங்க. பதினெட்டு இன்ச்சில் அலாய் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதை தாண்டி வந்து எல்இடி ஹெ டெய்ல் லைட்டோட டிசைனும் வந்து புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. ரியர்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சில்வர் ஸ்கிட் பிளேட் வந்து வருது. இன்சைடு போனோம் அப்படின்னா நமக்கு வந்து மாடர்ன் டச்சில் இருக்கிற மாதிரி டேஷ்போர்டு வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து ஃப்ளோட்டிங் டைப்பில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வருது. டிஜிட்டல் டிரைவர் டிஸ்பிளே வந்து கொடுக்குறாங்க. கிளைமேட் கண்ட்ரோலுக்கு வந்து ஃபிசிக்கல் பட்டன்ஸ் இருக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி வந்து நமக்கு மற்ற ஃபீச்சர்ஸ்னு பார்க்குறப்ப நமக்கு டச் ஸ்க்ரீனோட சைஸ் பார்த்தோன்னா பத்து புள்ளி ஒரு இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வருது. ஏழு இன்ச்சில் driver display, automatic climate control, wireless phone charger, keyless entry, push button start, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த காரில் வந்து இருக்குது. இதை தாண்டி சேஃப்டிக்குன்னு பார்த்தோம்னா multiple airbag, A B S with E B D, electronic stability control, front மற்றும் ரியரில் பார்க்கிங் சென்சார், முந்நூற்றறுபது degree camera, level two ADAS technology, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து இந்த காரில் வந்து வரும். இதை தாண்டி வந்து இன்ஜின் ஆப்ஷன் அப்படின்னு போனோம்னா ஒன் லிட்டர் எல்பிஜி ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. One point three litre turbo பெட்ரோலில் mild hybrid சிஸ்டமும் வந்து வருது. அதே மாதிரி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் லிட்டரில் ஸ்ட்ராங் ஹைப்ரிட் டெக்கும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து மல்டிபிள் பவர் ட்ரெயின் பார்த்தோன்னா நமக்கு வந்து வருது. இதில் வந்து டர்போ பெட்ரோலில் ஆல் வீல் டிரைவ் சிஸ்டமும் வந்து கொடுக்குறாங்க. மெயினாக வந்து ப்ரைஸ் பத்து லட்ச ரூபா விலையில் பேஸ் மாடல் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. Hyundai Creta, Kia Seltos, Maruti Grand Vitara இந்த மாதிரி கார்களுக்கு வந்து கடுமையான ஒரு டஃப்பாக ரெனால்ட் டஸ்டர் கார் இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. அடுத்த அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா டாட்டாவில் வந்து சியாரா காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த சியாரா பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடியே இருந்த அவங்க ஷோ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆட்டோ எக்ஸ்போலலாம் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. அந்த ஷோ பண்ணப்பட்ட மாடலோட இப்போ பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸோட தான் வந்து ப்ரொடக்ஷன் மாடல் வந்து இருக்குது. ப்ரொடக்ஷன் மாடலை இப்போ வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ டெஸ்ட் பண்ண மாடலில் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ளஷ் டோர் ஹேண்டில் வந்து கொடுக்குறாங்க. அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆட்டோ எக்ஸ்போவில் பார்த்ததை விட இப்போ வந்து நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காருடைய பேக் போர்ஷன் வந்து இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. டெய்ல் லைட்டுமே ஆட்டோ எக்ஸ்போவில் காட்டின மாதிரி இல்லை. அந்த கான்செப்ட் மாடலில் இருந்ததை விட இப்போ வந்து சின்ன சேஞ்சஸ் வந்து டெய்ல் லைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி காட்டினதை விட இப்போ வந்து ரொம்ப மெலிசாக வந்து மாறி இருக்குது. ஆங்குலராக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சியரா பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து பெட்ரோல் டீசல் இன்ஜினில் தான் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதனை தொடர்ந்து வந்து இவி பிளாட்ஃபார்மும் இந்த காரில் வந்து வரும். அப்போ வந்து டாட்டா பொறுத்த வரைக்கும் ஒரு கார் வந்து லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா மல்டிபிள் பவர் ட்ரெயின் அவங்க வந்து எல்லா கார்களுமே சின்ன காராக இருந்தாலும் பெரிய காராக இருந்தாலும் தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃப்ரண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய சேஞ்சஸ் இல்லை. ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா பாலிஷாக இருக்கிற மாதிரி பிளாக் கலர் கிரில் செட்டப் வந்து வருது. செவ்வக ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து ஸ்பிளிட் டைப்பில் எல்இடி ஹெட்லாம்ப் வந்து வருது. அக்ரஸிவான ஸ்டைலில் இருக்கிற மாதிரி பம்பர் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. பெரிய ஸ்கிட் பிளேட்டும் வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஒரு பவர்ஃபுல்லான எஸ்யூவி லுக்கில் வந்து இந்த கார் வந்து இருக்குது. அதேமாதிரி ட்ரிபிள் ஸ்க்ரீன் செட்டப் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Mahindra X U V nine E electric காரில் வந்து ஒரு ட்ரிபிள் ஸ்க்ரீன் செட்டப் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் வரப்போகிற டாடா சியாரா கார்லையும் வந்து இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை தாண்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா பனரோமிக் சன்ரூஃப் வசதி, J B L sound system, dual zone auto A C, ventilated மற்றும் பவர்டு சீட்டு. சேஃப்டிக்காக பார்த்தோன்னா ஆறு ஏர் பேக், முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, ஃப்ரண்ட்டு ரியர் ரெண்டுலேயுமே parking sensor, level two ADAS technology இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்துடும். இன்ஜின்னு போனோன்னா one point five litre turbo petrol engine, நூற்றி எழுபது பிஎஸ் பவரையும் இரநூத்தி எண்பது என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதேமாதிரி ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்லேயே டீசல் இன்ஜின் வரும். நூற்றி பதினெட்டு பிஎஸ் பவரையும் இரநூத்தி அறுபது எம் என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இந்த காரோட ப்ரைஸ் வந்து பத்து புள்ளி ஐம்பது லட்சத்தில் விற்பனைக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. Hyundai Creta, Maruti Grand Vitara, Kia Seltos இந்த மாதிரி கார்களுக்கு கடுமையான ஒரு போட்டியாக இந்த வரப்போகிற சியாரா கார் இருக்கும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹோண்டா நிறுவனம் ஆல்ஃபா அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஹோண்டாவுக்கு இது வந்து முதல் எலக்ட்ரிக் கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். குளோபல் மார்க்கெட்டில் அடுத்த வருஷம் வந்து லான்ச் ஆகலாம். பட் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ப்ராக்டிக்கலாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல இடவசதியோட நல்ல கேபின் ஸ்பேஸோட தான் இந்த காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா லோவாக வைடான ஒரு ஸ்டாண்ட்ஸ் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இன்டிகிரேட்டட் ஹெட்லாம்ப் செட்டப் வந்து வருது. இலுமினேட்டட் ஹோண்டா எம்பளம் வந்து கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் லிட்டுமே நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் தான் வந்து வருது. ரியர் போனோம் அப்படின்னா ஃபீச்சரிஸ்டிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. யூ ஷேப்பில் நமக்கு வந்து லைட்டிங் சிஸ்டம் வந்து டெய்ல் லைட் வந்து வருது. ஸோ இதுக்கு முன்னாடி கார்களை நம்ம பார்க்காத அளவுக்கு மாடர்னாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆல்ஃபா காரை வந்து டிசைன் பண்ணுறாங்க. மெயினாக பார்த்தோம்னா நம்ம லோக்கலாக வந்து அவங்க வந்து ப்ரொடக்ஷன் வந்து பண்ணுறாங்க. அதனால் இந்த காருடைய ப்ரைஸும் வந்து ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்கு வரும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். ஆல்ரெடியே வந்து ஈவின்னு எடுத்துக்கிட்டோன்னா mahindra பிஇ சிக்ஸ் இருக்குது, டாடா கர்வ் ஈவி இருக்குது, கிரெட்டா எலக்ட்ரிக் இருக்குது, அதேமாதிரி மாருதியில் அப்கமிங்கில் இ விட்டாரா இருக்குது. இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக இந்த ஹோண்டாவினுடைய ஆல்ஃபா அப்படிங்கிற கார் விற்பனைக்கு வந்து வரும். அடுத்த ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நமக்கு வந்து சஃபாரி வந்துருக்கு. இன்னொரு புறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகேந்திராவில் எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் வந்துருக்கு. இந்த ரெண்டு கார்களுமே நேரடி போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கார்கள். பட் அதில் வந்து சேல்ஸ் கவுண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு டாட்டா கார்களை விட mahindra, அவங்க mahindra அப்படின்னாலே SUV கார்கள் தான். ஸோ அந்த SUV செக்மெண்ட்டில் தொடர்ந்து mahindra வந்து டாப்பில் தான் இருக்காங்க. அந்த ஒரு செக்மெண்ட்டை டாட்டாவால் வந்து பிடிக்கவே முடியல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பட் இந்த கார்கள் வந்து லான்ச் ஆன வருஷம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சேம் இயரில் தான் வந்து லான்ச் ஆனுச்சு. இப்போ டாட்டாவில் வந்து சஃபாரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியில் வந்து கொண்டு வந்தாங்க. ஆல்ரெடியே சஃபாரி கார் வந்து டாட்டாவில் இருந்துச்சு. அதை வந்து அதே நேமில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ இருக்க மாடர்ன் ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணி லான்ச் பண்ணாங்க. எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து விற்பனைக்கு வந்துச்சு. அப்போ ரெண்டு இப்போ டாட்டா காரை விட எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் வந்து லேட்டாக தான் இந்தியாவில் விற்பனைக்கு வந்துச்சு. பட் அந்த சேல்ஸ் கவுண்ட்னு எடுத்துக்கிட்டோன்னா டாட்டா வந்து ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு இந்த ஒரு செக்மெண்ட்டில். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆறு மாதம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பீரியடை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே டாட்டா பொறுத்த வரைக்கும் எட்டாயிரத்தி நூற்றி ரெண்டு சஃபாரி கார்களை விற்பனை பண்ணியிருக்காங்க. பட் அதுவே எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி பதினெட்டு கார்கள் வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து டாடா காரை விட அஞ்சு மடங்கு அதிகமாக எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரடுக்கு இந்தியாவில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. இப்போ இதில் வந்து டிசைன் ஃபீச்சர்ஸ் அப்படின்லாம் எடுத்துக்கிட்டோன்னா டாட்டா விட mahindra பெட்டராக இருக்குது, இல்லை mahindra விட டாட்டா பெட்டராக இருக்குன்னா சொல்ல முடியாது. ரெண்டு கார்களுமே நல்ல கேபின் ஸ்பேஸ் இருக்கும். ரெண்டு கார்களுமே ஒரு போல்டான எஸ்யூவிக்கான லுக்கு வந்து இருக்கும். பட் இதில் வந்து பவர் ட்ரெயின்னு நம்ம வந்து போகும்போது அந்த இன்ஜின் ஆப்ஷன் பார்த்தோன்னா சஃபாரி பொறுத்த வரைக்கும் டீசலில் மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. Two point zero litre diesel engine மட்டும்தான் வந்து இருக்குது. பட் அதுவே எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா two point zero litre turbo petrol இன்ஜினும் கொடுக்குறாங்க, two point two litre diesel இன்ஜினும் வந்து கொடுக்குறாங்க. பட் இந்தியாவில் வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து சில கார்கள் நல்லா இருந்தாலுமே கூட சேல்ஸ் கவுண்ட் பெருசாக வந்து போகாது. அந்த வகையில் வந்து எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் வந்து இந்தியாவில் ஹிட் அடிச்சிருச்சு. பட் டாடா சஃபாரி இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டுருக்கு. நன்றி.